முக்கிய செய்தி, தவறான சிகிச்சை வழங்கியதாக தனியார் மருத்துவமனையின் உரிமத்தை ரத்து செய்வது செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் உள்ளார். செந்தில்குட்டி வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரியை சேர்ந்த ஹேமச்சந்திரன் என்ற இளைஞர் சென்னை பம்மலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உடல் எடை குறைப்பு அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். கடந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி இந்த அறுவை சிகிச்சை நடந்த நிலையில் மறுநாளே ஹேமச்சந்திரன் வந்து மரணம் அடைந்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து மருத்துவமனையை ஆய்வு செய்த செங்கல்பட்டு மாவட்ட சுகாதார பணிகள் துறை இணை இயக்குனர் மருத்துவமனையின் பதிவை தற்காலிகமாக ரத்து செய்து மே நான்காம் தேதி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து அந்த தனியார் மருத்துவமனை தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கானது நீதிபதி சுவாமிநாதன் முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது தனியார் மருத்துவமனை தரப்பில் வந்து முறையான அனுமதியை வந்து அனுமதிக்கப்பட்ட நபர் வந்து அவரிடம் பெற்ற பிறகே இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் மருத்துவமனையில் இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து எந்த ஒரு விளக்கும் விளக்கமும் கேட்காமல் அதன் பதிவை வந்து ரத்து செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக வாதத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி மருத்துவ வசதி என்பது இப்போது கார்ப்பரேட் மயமாகிவிட்டது என்ற கருத்தை தெரிவித்தார். அதே வேளையில் அதிக கட்டணம் வசூலிக்காத மருத்துவமனைகள் சமுதாயத்தில் மிகவும் அவசியமானதாக இருப்பதாக கூறி இந்த மருத்துவமனையின் பங்களிப்பை அங்கீகரிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த உத்தரவில் சுட்டிக்காட்டி அந்த மருத்துவமனை இயங்குவதற்கு அனுமதி அளித்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.